ஜெயகொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணுக்கு குழந்தை பிறந்த நிலையில் பெண் உயிரிழந்ததால் உறவினர்கள் அதிர்ச்சி பெண்ணின் காரணமான அரசு மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் நஷ்டஈடு வழங்க வலியுறுத்தியும் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது கடலூர் மாவட்டம் அருகே உள்ள கொண்டாயிருப்பு காலனி துறவை சேர்ந்தவர் சந்தோஷ்குமார் இவரது மனைவி சங்கீதா இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருமணம் நடைபெற்ற நிலையில் ஒரு மூன்று வயதில் மகன் உள்ளார் இந்நிலையில் இரண்டாவது முறையாக சங்கீதா கருத்தரித்த நிலையில் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் பரிசோதனை செய்து வந்துள்ளனர் இந்நிலையில் பிரசவத்திற்காக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனையில் சங்கீதா அனுமதிக்கப்பட்டு இருபத்தி ஏழாம் தேதி ஆண் குழந்தை பிறந்தது இந்நிலையில் இரத்தப்போக்கு இருந்ததால் குடும்ப கட்டுப்பாடு செய்து கற்பப்பையையும் அகற்றியுள்ளனர் தொடர்ந்து இரத்தப்போக்கு நிற்காத நிலையில் மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர் இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சங்கீதா உயிரிழந்தார் அதிர்ச்சி அடைந்த சங்கீதாவின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் மருத்துவரின் தவறான சிகிச்சையால் தான் சங்கீதா உயிரிழந்ததாக குற்றம் சாட்டி ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது மேலும் சங்கீதாவிற்கு பிரசவம் பார்த்த மருத்துவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உரிய இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியும் மருத்துவரை கைது செய்ய வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் சம்பவ இடத்திற்கு வந்த ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜா சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் உள்ளிட்ட போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர் இதனால் ஜெயங்கொண்டம் மருத்துவமனை முன்பு பரபரப்பான சூழல் நிலவியது அந்தவொன்னா பார்ப்போம் போய் பார்த்துருவான் நின்னுது நாங்கள் டக்குன்னு உள்ளே போனோம்னா நர்ஸோ டாக்டர் யாரையும் எங்களை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க ஏன் விட மாட்டேங்கிறீங்கன்னா போதை ஊசி போட்டவங்களும் பார்க்க முடியாதம்மா நாங்கள் எட்டு நின்று பார்க்குறோம்மா அது தனியாக இருக்குது நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கோம் உள்ளே பார்த்துக்கிறாயே நாங்கள் சொல்லிட்டு வரோம் அப்படின்னோம் விடவே மாட்டேன்னுட்டாங்க ரெண்டு மூணு சிங்கிளும் சுற்றி சுற்றி வந்து யாருமே விட மாட்டேங்குது அதுவெல்லாம் லேக் பண்ணிட்டாங்க ஆப்ரேஷன் தட்டுறவங்க சரி போதை ஊசி போட்டுருக்காங்க நாங்கள் வெளில இருந்தோம் உடனப்பட்டாங்க டாக்டர்லேயே பேசிக்கிட்டு தஞ்சாவூருக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க அவர் கையெழுத்து வாங்கினாங்க ஏன் கையெழுத்து அப்படின்னா குடும்பம் செய்யணும்னாங்க சரி செஞ்சுக்கோனும் குழந்தை எடுக்கிறப்ப செஞ்சுட்டு அப்புறம் ரத்தம் போக்கு வீட்டு நிறைய போயிட்டு இருக்கு அதனால நாங்கள் திருப்படி எடுக்கணும் என்ன சார் வயசு கம்மியாக இருக்குது சின்ன பொண்ணுங்க எடுத்து நாங்கள் என்ன ஏதாவது பார்த்து செய்யுங்களா அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியல யிர் பிழைக்காது தாய் வேணும்னா அதை செஞ்சீங்க இல்லைன்னா சொல்கிறீங்க அப்படின்னு மறந்தாங்க எங்களுக்கு ஒரே பயம் மூணே பேர் தான் இருந்தோம் அதனால சரி கிறப்பை போய் எடுத்துருங்க எங்களுக்கு பொண்ணு இருந்தால் தப்புதும் அப்படின்னு சொல்லிட்டு கிறப்பை போய் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க எதுவுமே ஒரு செய்யவே இல்லை இதுக்கு முன்னாடி அதெல்லாம் முடித்து அங்கேயே வச்சுட்டு பேச்சு மட்டும் கேட்டுட்டு அப்படியே டக்குனுக்கு போயிட்டார் அது டாக்டரோட முகமே சரியில்லை பேச்செல்லாம் சுடு சுடுன்னு சுட்டுன்னு இருந்தாங்க அதுக்கப்புறம் பத்தனைக்கு தான் வெளில கொண்டு வந்தாங்க அஞ்சரை மணிக்கு உள்ளாட்சி போன பொண்ணு வரக்குள்ளே பார்த்தா முகம்லாம் வீங்கிச்சு முகமே மாறிடுச்சு வீங்கிருந்தது கண்ணு வந்து மாசி அடைச்சி போல இருந்தது நாங்க உடனே அம்மா நாங்க வந்துட்டோம் அம்மா என்னமா மூஞ்சி போட்டுருக்கணும் கையை போனால் டாக்டர் கை டாக்டரே வெளில வரல செஞ்சா ஒரு அனுப்ப அங்க இருந்த நர்ஸுங்க கூட இருந்த கமண்ட்ருங்க தான் அனுப்புனாங்க தொட தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க என்ன தொடக்கூடாதுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா சொடறாமா அப்படின்னாங்க எட்டி காலை தொட்டால் காலு கொஞ்சம் சில்லுன்னு இருந்தது அவ்வளோதான் மகெல்லாம் மாறிடுச்சு அதனால அஞ்சரை மணி அவரு குழந்தை எடுக்கும் ஏதோ செஞ்சுட்டார் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை வச்சு ஒட்டிட்டார் வைத்த ஒட்டிட்டு தஞ்சாவூருக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டார் உடனே ஆம்புலன்ஸ் வர வச்சு நிரப்பி சந்தோஷம் சந்தோஷம் அம்மாவும் குழந்தை அனுப்பிவிட்டாங்க அவங்க டாக்டரை பார்க்குறதுக்காக நாங்கள் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போனோம் அந்த டாக்டர் எங்கே போயிட்டாங்க பார்க்க முடியல அனுசியம் எடுத்து பார்த்தோம் அவங்க லேடி டாக்டர் ஜெயங்கோட்டத்தில் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் அவங்கள பார்த்தா அவங்களும் பார்க்க முடியல அதனால அவங்களுக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சரி நிறம் என்ன நடத்தி சார் கால ஆறு மணிக்கெல்லாம் ஆப்ரேஷன் தேட்டருக்கு வர சொன்னாங்க அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டாங்க ஆறு மணிக்கெல்லாம் குழந்தை எடுத்து ஆறு முப்பதுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் பாப்பாவை போய் பார்க்கணுன்னு நாங்கள் போனோம் எங்களை விடமாட்டோம் அனுப்பிட்டாங்க பார்க்கறதுக்கு ஏன் சார் விடமாட்டங்கிறீங்கன்னு கேட்டால் இப்போ மயக்க மருந்து இருக்குது அதனால் இப்போ விடமாட்டோம் மயக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க இல்லை ஒரே ஒரு தடவை நாங்கள் பார்க்குறோன்னு போய் யாருமே விடமாட்டானிட்டாங்க டாக்டர்லாம் திரும்பி வெளில வந்து நாங்கள் உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தை ஊற்றிக்கிட்டு குழந்தை டாக்டர்கிட்ட போய் காட்டுற வர சொன்னாங்க நாங்கள் அங்கே போய் காட்டிட்டு வரதுக்குள்ளேயே ஊற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி ரெடி ஆயிடுச்சு தஞ்சாவூர் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க நாங்கள் திரும்பி வந்து கேட்கறதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க ரத்தம் ஏற்றணும் ரத்தம் எல்லாம் போயிடுச்சு நீங்கள் உடனே அங்கே போங்க அப்படின்னு சொன்னாங்க தான் குழந்தை எடுத்தீங்க அதுக்குள்ளே என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து போக்கு நிறையா போயிட்டு இருந்தது அதனால் வந்து நாங்கள் கிரப்ப போய் எடுக்கணுமாங்க வேணாம் சார் சின்ன பொண்ணாக இருக்குது அது உள்ளே எடுக்கிறங்கிறீங்களே பார்த்து செய்ங்கிறதுக்கு அதுதான் ஒன்றுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க எடுத்து தான் ஆகணும் இல்லைன்னா அந்த அம்மா பார்க்கவும் நீங்கள் அப்படின்னாங்க குழந்தை வேணுமா அம்மா வேணுமான்னு கேட்டாங்க எங்களுக்கு எங்கள் பொண்ணு தான் வேணும் சார் அப்படின்னு சொன்னோம் அப்புறம் உடனே உள்ளே போயிட்டாங்க அதுலேருந்து வரவே இல்லை எடுத்தாங்களாம் எடுக்கலன்னு தெரில அவர் அங்கே குழந்தை எடுக்கக்குள்ளே அஞ்சு மணிக்கவே ஏதோ செஞ்சிட்டாங்க செஞ்சு எங்கள் பொண்ணுக்கு உயிர் போகிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க இங்கேயே ஆயிடுச்சு அதுக்கப்புறம் அவங்க வச்சு ஒட்டி விட்டுட்டாங்க ஒட்டி விட்டு முகம்லாம் மாறிடுச்சு எங்களை பார்க்க விடவே இல்லை அஞ்சரை மணிக்கு ஆச்சரிய போனவங்க பத்தரை மணிக்கு தான் வெளில வர சொன்னாங்க திரும்ப நாங்கள் வெளில வரவுள்ள பார்க்குறோம் டாக்டர் வரவே இல்லை அந்த கமாண்டருங்க தான் வெளில ஆச்சு வந்தாங்க அந்த லிஃப்ட்டில் வச்சு கீழே கொண்டு வந்துட்டாங்க நாங்கள் காணும்னு பாக்கிறோம் எங்கள் வண்டிகிட்ட வந்துட்டாங்க உடனே அப்புறம் எங்களை கூப்பிட்டாங்க வந்து பார்க்கறதுக்குள்ளேயே இப்படி தொட போனோம் பாப்பாவை தொட சொல்லிட்டாங்க அந்த டாக்டர் எல்லாருமே கிட்ட இருந்தவங்க முகம் மாறி இருக்கியான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போங்கம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அனுப்பிச்சி விட்டுட்டாங்க அவங்க பொண்ணோட மாமியாரையும் புருஷனையும் ஏற்றி விட்டுட்டாங்க நாங்கள் டாக்டரை பார்த்து பேசுகிறதுக்காக ஆப்ரேஷன் தேட்டருக்கு ஓடணும் அங்கே போனோம்னா அவங்க ரெண்டு பேருமே இல்லை அனுசி அங்கே டாக்டருங்க இருக்கிறாங்க ஜெயகுண்டத்தில் அவங்க ப்ரைவேட்டு டாக்டர்கிட்ட காட்டுனாங்க அவங்க வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு வந்திருந்தாங்க அவங்க தான் ஜிஹெச்சில் எடுத்து தரான்னு சொன்னாங்களாம் அவங்கள பார்த்து பேசுகிறதுக்காக போனோம் அவங்களையும் பார்க்க முடில ஆப்ரேஷன் பண்ணோம் டாக்டரையும் பார்க்க முடில டாக்டர் பேர் டாக்டர் யாருன்னு பேரை கேட்டோம் அதுக்கப்புறம் பேர் சொன்னாங்க ஆனந்தன்னு சொன்னாங்க அந்த டாக்டர் பேர் அதோட சரி நாங்கள் அதுக்கப்புறம் குழந்தை கற்றுருந்து குழந்தைக்கு ஒரு கார் ரெடி பண்ணி எங்களை தஞ்சாவூர் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க அங்கே போனவொன்னே எதுவுமே செய்யவே இல்லை கொண்டு போய் அட்மிஷன் போட்டிருந்தாங்க நாங்கள் அதுலேருந்து உட்காந்துருந்தோம் எல்லா டாக்டரும் வந்து வந்து பார்த்தாங்க பார்த்துட்டு ஃபோனில் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க எங்களுக்கு ஒன்றுமே சொல்லலை நாங்கள் இங்கே அழுதுகிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே அங்கே வச்சாங்க சரியான பதில் எதுவுமே சொல்லலை குல்கசு போட்டாங்க ரத்தம் ஏற்றுனாங்க அப்புறம் எது ஏதோ மருந்து மாத்திரையெல்லாம் கொண்டு வந்தாங்க எதுவுமே அது உடம்புக்கு போகவே இல்லை உடம்பெல்லாம் வீங்கிடுச்சு அதெல்லாம் கவர் கட்டி கவர் கட்டி கல்லுக்கு கீழே தான் போயிட்டு இருந்தது அதுக்கப்புறம் கண்ணு மாசி அடைஞ்சி போல இருந்தது என்னங்க இது போல் மாசி அடைஞ்சி போல இருக்குது எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு கேட்டோம் அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியுமா நோய் நோயின்னு இங்கே பேசிகிட்டு இருக்காது வெளில போகிறோம் நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல முடியாது அப்படின்னு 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 சொன்னாங்க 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 இங்கே வந்து கேட்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எங்களுக்கு பயமாக இருந்தது எதோ டவுட்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அப்புறம் நாங்கள் நாங்கள் ஃபோன் பண்ணி வர சொன்னோம் அதனால் பெரிய டாக்டர் வராங்க வராங்க நைட்டு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மணிக்கு போய் பார்த்தோம் அவங்க என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க இதை போல் அப்படின்னு சொல்லி நாங்கள் டாக்டர் காலைல வந்து அழுதான் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க கிட்னி ஆயிடுச்சு ஆயிடுச்சு காற்று சரியலை செய்யலை செய்யல சுருக்கி போயிடுச்சு அதனால் பல்சர் எதுவுமே காட்டவே இல்லை நாங்கள் எந்த இம்ப்ரெஷனும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க நாங்கள் அழுதுக்கு சத்தம் போடாதீங்க வெளில போங்க அப்படின்னு சொன்னாங்க எல்லா நர்ஸு எல்லா டாக்டருங்களும் வந்து வந்து பார்த்துட்டு தான் போனாங்க எதுவுமே செய்யவே இல்லை அந்த செத்து போன போனத்தை தான் ரெண்டு நாளாக வச்சுக்கிட்டு அவங்க அந்த ஆக்ஷிஜன் வச்சு மூச்சு விட்றதுக்கு காத்து கொடுக்கறோம் அது மட்டும் நிறையா வச்சுருந்தாங்க உடம்பு ஃபுல்லாக ஒட்டியிருந்தாங்க இந்த ரெண்டு பெட் ஒட்டியிருந்தாங்க ஒட்டி இருந்தாங்க வாய்க்குள்ளே டீ போட்டிருந்தாங்க மூக்குள்ளே டீ போட்டிருந்தாங்க கண்ணில் வந்து நாங்கள் கேட்ட அழுதும் உடனே பஞ்சு வச்சு ஒட்டிட்டாங்க கழுத்தை வந்து நிமித்தி வைக்கவே இல்லை சாட்சி வச்சு பேண்டேஜ் போட்டு ஒட்டியிருந்தாங்க எதுவுமே சரியில்லை இது எல்லாமே இங்கே ஜெயங்கோட்டத்தில் இந்த ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் தான் பண்ணியிருந்தாரு பண்ணி அங்கே அனுப்பிச்சு விட்டாங்க அங்கே விட்டு தான் அவங்க எதுவுமே செய்யல சும்மா தொட்டு பார்த்துட்டு அப்படி தான் வச்சுருந்தாங்க வர இன்னைக்கு என்ன இங்கே இருந்தால் நல்லா அனுச்சி விட்ட பொண்ணு இதுமாரி பொணமாக்கி இந்த பணத்தை அங்கே வச்சுக்கிட்டு ரெண்டு நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு பதில் எங்களுக்கு தெரியணும் ஏன் அது மாதிரி செஞ்சாங்க கிட்னி போயிடுச்சுங்கிறாங்க அதான் அந்த டாக்டர் வந்து என்னென்னு பார்த்து இது போல அரசு பண்ணணும் எங்களுக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு மட்டும் இருக்கிற மக்களுங்க அது மாதிரி ஏமாறக்கூடாது அதுக்குள்ள வழி என்னவோ கவர்மெண்ட்டை பார்த்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் பசங்க ரெண்டு மூணு வயசுல ஒரு பையன் இருக்கிறான் அந்த பிறந்த குழந்தை வந்து தாய் முகத்தை பார்க்கவே இல்லை அதுக்கு தாய்ப்பாலும் கிடையாது வெந்நீரும் ஒரு சொட்டு மருந்து எழுதி கொடுத்தாங்க அதை தான் ஆற்றி போட்டுருக்கோம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டு இப்போ குழந்தையை வந்துட்டு பக்கத்தில் இங்கே வந்து காமிச்சுது அதனால திரும்பவும் இங்கே அந்த அனுசியம் எடுத்துக்கிட்டு காட்டுறதுல இங்கே ஜிஹெச்ல ஜெயங்கொண்டத்திலே பார்த்துக்கலாம் நீ வான்னு அவங்க சொன்னாங்கன்னு முதல்லயும் இங்கே தானே ஆப்ரேஷன் பண்ணாங்க திரும்பவும் இங்க செஞ்சுக்கலாங்க அவங்க வந்துட்டாங்க அதுதான் வேற எதுவும் கிடையாதுங்க யார் பேர் என் பேரு திலகம் ஈச்சன் பூண்டி ஈச்சன் மூண்டி